Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான காடை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை நான் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை முழுசாக கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இந்த சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்புக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளியை நான் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக கிடைக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இன்றைக்கி அஞ்சு காடை எடுத்திருக்கேன். ஒரு காடையை நாலாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த காடை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தான் இந்த காடையோட பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். இதிலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. பாதி அளவுக்கு வெந்துடணும் நம்ம வணக்கிறதுலையே. இப்போ அது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுலேயே பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி மாதிரி தான் செய்கிறேன். நீங்கள் கிரேவி மாதிரி செய்யணுன்னா தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா குறைச்சிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம கறி கறி வணக்கிறதுல தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.